வணக்கம். சிவகங்கை மாவட்டம் இல்ல சிவகங்கை இல்ல சிவன் கங்கை, கங்கை எங்க இருக்கு பாருங்க. அப்படி ஒரு ஊர் தான் சிவகங்கை. இந்த சிவகங்கைக்கு பக்கத்துல இருக்கு திருப்பத்தூர் அப்படின்னு ஒரு ஊர். திருப்பத்தூர்னு வேலூருக்கு பக்கத்துலயும் இருக்கு. இது சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கிற திருப்பத்தூர். இந்த திருப்பத்தூர்ல இருந்து ஒரு 8 அல்லது 10 கிலோமீட்டருக்குள்ளார பட்டமங்கலம் அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு. இந்த பட்டமங்கலம்ங்கிறது தமிழகத்தில் இருக்கிற குரு பகவான் ஸ்தலங்கள்ல மிக முக்கியமான ஸ்தலம். இங்க அஷ்டமா சித்திகள் குடியிருக்கிற ஒரு சாநித்தியத்தோட இருக்கிற ஒரு அற்புதமான பூமி. இங்க ஒரு பிரம்மாண்டமா ஒரு ஆலமரம் இருக்கு. அந்த ஆலமரத்துக்கு கீழே குரு தட்சிணாமூர்த்தி சந்நிதி கொண்டிருக்கிறார். ஒரு சிவன் கோவில் தான் இது அப்படின்னு சொன்னாலும் கூட இங்க ஹீரோ யாருன்னு பார்த்தாக்க குரு பகவான் தான். இங்க ஹீரோ குரு பகவானா இருந்தாலும் கூட குருவுக்கு குருவாக அந்த ஆலமரமே திகழ்வதாக ஒரு ஐதீகம். அங்க இருக்கிற பக்கத்துல இருக்கிற திருக்குளத்துல நீராடி இந்த பட்டமங்கலம் குருஸ்தாத்துக்கு வந்து சிவனையும் தட்சிணாமூர்த்தியையும் இந்த குறிப்பா ஆலமரத்தையும் மனசார வேண்டிக்கிட்டு பிரார்த்தனை பண்ணினாக்க குரு பலம் நமக்கு கிடைக்கப்பெறும். வாழ்க்கையில ஒருத்தங்களுக்கு திருமணம் நடக்கணும்னாக்க குரு யோகம் கூடி வந்திருக்கணுங்க அப்படின்னு ஒரு வார்த்தை ஒண்ணு இருக்கு. குரு யோகம் ஒரு ஜாதகத்துல எப்ப கூடி வந்திருக்கோ அப்ப தடைபட்டு கொண்டிருந்த கல்யாணம்ங்கிறது நிவர்த்தியாகிற தருணம் நெருங்கிருச்சு அப்படின்னு தான் அர்த்தம். அந்த வீட்டுல டும் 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 டும்னு கொட்டி மேளம் கேட்க போகுது அப்படிங்கிறது அர்த்தம். அந்த ஆணுக்கோ பெண்ணுக்கோ கல்யாணம் நடக்க போகுது அப்படின்னு அர்த்தம். ஆக மொத்தத்துல குரு பலம், குரு யோகம், குரு பார்வை அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையில கண்டிப்பான நிச்சயமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. இன்னும் சொல்ல போனா ஆனானப்பட்ட பார்வதி தேவியே சிவபெருமான கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஒத்த கால்ல தவம் இருந்தா. இந்த ஒத்த கால்ல தவம் இருக்க அப்படின்னு சொல்றது நம்ம வேணா ஒத்த கால்ல நிக்காமலே தவம் செய்யற மாதிரி நம்ம சும்மா ஒரு வர்ணனைக்கு ஒரு கற்பனைக்கு சொல்லிக்கலாம். ஆனா உண்மையிலேயே பார்வதி தேவி ஒத்த கால்ல தவம் இருந்தா எப்படியாவது சிவனாரை கல்யாணம் பண்ணிக்கணுமே, ஈசனை கல்யாணம் பண்ணிக்கணுமேன்ட்டு. ஆனா அப்ப நாரதர் வந்து சொல்லிட்டார், அம்மா பார்வதி உமையவளே, உனக்கு குரு பலம் இன்னும் வரணுமா, அதனால கொஞ்சம் பொறுமையா இருன்னு. அதற்கு பிறகு குரு பலம் கிடைத்தது, குரு பார்வை கிடைத்தது, குரு யோகம் கிடைக்கப்பெற்றாள் பார்வதி தேவி. அதற்கு பிறகு சிவன் கரம் பற்றினார் அப்படின்னு சிவ புராணத்திலேயே சொல்லப்பட்டிருக்கு. ஆனானப்பட்ட தென்னாடுடைய சிவனாருடைய, அதாவது மிஸ்ஸஸ் சிவனாருக்கே இந்த கதின்னா நாமெல்லாம் ஏமாத்துறோம். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூருக்கு பக்கத்துல இருக்கிற இந்த பட்டமங்கலம் கோயிலுக்கு போனீங்கனாலே அந்த கோயிலோட அமைப்பே நமக்குள்ளார ஒரு அமைதியை கொடுத்துரும். அந்த அமைப்பை பார்க்கும்போதே ஒரு பேரானந்தத்தை நம்ம உணர முடியும். அப்படிப்பட்ட ஸ்தலம் தான் பட்டமங்கலம் அப்படின்ற குரு பகவான் கோயில் கொண்டிருக்கிற திருத்தலம்.
இங்க அஷ்டமா சித்தி தீர்த்தம் அப்படின்னு இருக்கு. இந்த தீர்த்தம் பக்கத்துல இருக்கு இல்லையா, அந்த தீர்த்தத்துக்கு அஷ்டமா சித்தி தீர்த்தம் அப்படின்னே பேரு. அதில் நீராடி குரு பகவானை ஆலமரத்தை பிராகாரமாக வலம் வந்து வேண்டிக் கொண்டால் சந்தான பாக்கியம்னு சொல்லப்படுற குழந்தை பாக்கியம் கிடைக்கும், திருமண பாக்கியம் கிடைக்கும், இழந்த செல்வங்களை, இழந்த பதவிகளை, இழந்த கௌரவங்களை மீண்டும் பெறலாம், குரு பகவானுடைய பேரருளுக்கு பாத்திரமாகலாம் அப்படிங்கிறது இங்க வந்தா தெரிந்திருக்கிற ஒரு முக்கியமான விஷயம். இங்க இருக்கிற பக்தர்கள் சுற்று வட்டார கிராமத்து மக்களா இருக்கட்டும், மதுரை, திருநெல்வேலி, விருதுநகர் அப்படிங்கிற கிராமத்திலிருந்து ஊர்களிலிருந்து வரக்கூடிய பக்தர்களா இருக்கட்டும், அவங்க மெய் சிலிர்க்க சொல்வதை நாம பார்க்கலாம். பலமுறை நானே இந்த பட்டமங்கலம் கோவிலுக்கு போயிருக்கிறேன். ஒரு 15 வருடங்களுக்கு முன்னாடி கூட இந்த பட்டமங்கலத்தை நான் தரிசனம் பண்ணியிருக்கிறேன். காரைக்குடியில இருக்கும்போது நான் எங்க தாத்தா வீட்டில இருந்து படிக்கும்போது கூட பட்டமங்கலம் கோயிலுக்கு நான் சின்ன வயசுல போனேன். எனக்கு அனுபவங்கள் இங்க நிறையவே இருக்கு. இங்கே ஞான குருவாக திகழ்கிறார் குரு பகவான். கார்த்திகை பெண்களுக்கு உபதேசம் பண்ணினார் அப்படின்னு இந்த கோயிலுடைய ஸ்தல புராணம் சொல்லுது. இந்த ஸ்தலத்தினுடைய இறைவன் பேர் என்ன தெரியுமா? மீனாட்சி சுந்தரேஸ்வரர். எப்பேற்பட்ட பேர் பாருங்க. அதே போல குருவாக இருந்து வேண்டுபவருக்கு இங்க வேண்டியதையெல்லாம் வழங்கக்கூடியவராக இருக்கிறார் மீனாட்சி சுந்தரேஸ்வரரே. மீனாட்சி சுந்தரேஸ்வரரே இங்க குருவாக இருக்கிறார். குரு தட்சிணாமூர்த்தி ஆல்ரெடி குருவாக இருக்கிறார். அந்த ஆலமரம் அப்படி ஒரு குரு சாநியத்தோட இருக்குது என்கிற எத்தனை விஷயங்கள் இதுல கைகூடி இருக்குதுன்னு பாருங்க. ஆலமரத்துல பிரார்த்தனையை கட்டி வேண்டிக்கிறவங்களாம் இருக்காங்க. இப்படி எனக்கு நடக்கணும், இப்படி எனக்கு நடக்கணும்னு அந்த ஆலமரத்துல பிரார்த்தனை சீட்டு எழுதுறவங்களா இருக்கட்டும், தொட்டில் கட்டிக்கிறவங்களா இருக்கட்டும், மஞ்சள் சரடு கட்டிக்கிறவங்களா இருக்கட்டும், வீடு வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களா இருக்கட்டும், யாருக்கா இருந்தாலும் யாரா இருந்தாலும் அந்த ஆலமரத்துல கட்டி பிராகாரம் முழுவதும் இவ்வளவு பிரம்மாண்டமா இருக்கிற ஆலமரம் பார்க்கவே நமக்குள்ளார வியப்பையும் ஒரு அமானுஷ்ய தன்மையையும் நமக்கு சொல்லுங்கிறது உறுதி. நீங்க போய் அனுபவிச்சு பார்த்தீங்கன்னாக்க தெரியும். குரு பெயர்ச்சி வந்திருக்கிற இந்த தருணத்துல சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூருக்கு பக்கத்துல இருக்கிற பட்டமங்கலம் போவோம். பட்டமங்கலத்துல குரு பகவானை தரிசிப்போம். குருவருள் இருந்தால்தான் திருவருள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது இல்லையா? குருவருள் கிடைக்கும், திருவருளும் கிடைக்கும். வாழ்க்கையில ஜெயிக்கலாம். வணக்கம்.